ஓம் நமச்சிவாய. நேத்திரம்பழம் என்னும் பெயர் வந்த திருக்கதையை பற்றி தெரியுமா? வாமன அவதாரத்தை சிறப்பிக்கும் தலங்களில் ஒன்று திருக்காட்கரை. இது கேரள மாநிலத்தில் எர்ணாகுளத்திற்கு பக்கத்தில் உள்ளது. பேச்சு வழக்கில் இதை திருக்காக்கரை என்றும் சொல்வார்கள். இந்த மலைநாட்டு திவ்ய தேசத்தை மகாபலிக்கு அருளினார் வாமனர். வாமனர் அவதரித்த சேத்திரமாக கொண்டாடுகிறார்கள் கேரள மக்கள். பரசுராமர் ஸ்தாபித்த ஆலயம் என்பது இங்கு விசேஷம். கேரள தலம் என்றாலும் இங்கு பெரும் செல்வநாயகி என்று தூய தமிழ் பெயருடன் தாயார் அருள் புரிவது சிறப்பு. இந்த ஆலயத்துடன் தொடர்புடையதாக வழங்கப்படும் கதை ஒன்று சிலிர்ப்பானது. இந்த பகுதியில் வசித்த விவசாயி ஒருவரின் நிலத்தில் விளைச்சலே இல்லாமல் போனதாம். அவர் மனமுருக திருக்காட்கரை அப்பனை வழிபட்டார். மகாவிஷ்ணுவின் கடைக்கண் பார்வை தனது நிலத்தில் விட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அதை ஏற்ற பெருமான் தமது நேத்திரத்தால், கண்விழிகளால் அந்த பக்தரின் நிலத்தை பார்க்க விளைச்சல் அமோகமாக பெருகியதாம். வேண்டுதல் பலித்துவிட்ட மகிழ்ச்சியில் அந்த அன்பர் திருக்காட்கரை அப்பனுக்கு பொன் வாழைக்குலை அர்ப்பணித்ததாக சொல்கிறது திருக்காட்கரை தலபுராணம். பிறகு பொன் வாழைக்குலை காணாமல் போக அவ்வூர் அரசன் தீர விசாரிக்காமல் யோகி ஒருவனை தண்டித்தான். பின்னர் அந்த பொன் வாழைக்குலை சந்நிதியிலே இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து அவ்வூர் மக்கள் யோகியின் சாபத்துக்கு ஆளானார்கள். பிறகு அவராலேயே நிவர்த்தி பெற்றதையும் கதைகதையாய் சொல்கிறார்கள். இங்கனம் இறைவனின் நேத்திர பார்வை பட்டு வாழை விளைந்து செழித்த கதையை ஒட்டியே கேரளத்தில் விளையும் வாழையின் ஒரு வகை பழத்திற்கு நேந்திரம் வாழை என்று பெயர் வந்ததாக சிலாகித்துக் கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த திருக்காட்கரத்துக்கு சென்று தரிசிப்போம், இறையருள் பெறுவோம். ஓம் நமச்சிவாய.